அனைவருக்கும் வணக்கம். ஸோ மருத்துவ காப்பீடு திட்டம் ஏன் எடுக்க வேண்டும் அப்படின்றதற்கான தகவல்களை இதில் பார்ப்போம். ஏன்னா ஏற்கனவே சில விஷயங்கள் நம்ம வந்து ஆல்ரெடி யூடியூப்பில் போட்டிருக்கோம். இருந்தாலும் அதை ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய மாற்றத்தினால மருத்துவ காப்பீடு திட்டத்தை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கணும். இப்போ அரசும் கொடுத்துருக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். அதற்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி இதை கேளுங்க. ஸோ எதுக்காக ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, மருத்துவ செலவு இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் நல்ல ஆஸ்பத்திரியில் போய் ஒரு ஆப்ரேஷன் பண்ணீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் 40,000 ரூபா மினிமம் சார்ஜ் போடுறாங்க. 2 நாள் தங்குனீங்கனாலே அந்த செலவு வந்துடுது. இது ஒரு பெரிய ஆப்ரேஷன்னா 3 லட்சம். இன்றைக்கி ஹார்ட் ப்ராப்ளம் இல்லாத ஆட்களே இல்லை. யார் போனாலும் ஆன்ஜியோ டெஸ்ட்டு பார்க்க வேண்டியிருக்கு. ஹார்ட் ப்ராப்ளம் 45 40 வயசுக்கு மேலேயே வந்துடுது. 35 வயசில் உள்ள ஆட்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வருது. ஸோ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. இதன் மத்தியில் தான் நம்ம என்ன செய்கிறோம், வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால நல்ல ஒரு மருத்துவ செலவுகளை நம்ம பார்க்கணும் அப்படின்னா மருத்துவ காப்பீடு திட்டம் வேணும். ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா, திடீரென ஏற்படக்கூடிய செலவு உங்களை நிலைகுலைய செய்துவிடும். நீங்கள் ஒரு கட்டுக்கோப்பான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம். எல்லா ஃபீஸு ஸ்ட்ரக்சர் ஒரு என்ன செய்கிறது பிளானிங்கோடு வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. திடீர்னு என்ன செய்யுது, ஒரு குழந்தைகளுக்கோ இல்லை நம்மளுக்கோ உடம்புல ஒரு பிரச்சனை வருது. அதனால் ஏற்படக்கூடிய திடீர்னு ஒரு 3 லட்ச ரூபா செலவு வந்துச்சுன்னா அந்த நிலைமையை யோசிங்க. யார்கிட்ட கடன் வாங்குறது, யாருக்கிட்ட போய் கேட்குறது, எப்படி இதை வந்து சரி பண்ணுறது, இப்படி நம்ம சிந்திச்சு சிந்திச்சே நம்மளுடைய வாழ்க்கை பாதி போயிடும். ஸோ இந்த ரீசனுக்காகவும் மருத்துவ காப்பீடு திட்டம் ரொம்ப அவசியம். எதிர்கால திட்டமிடுதலை மருத்துவ செலவு பாதிக்கும். நீங்கள் ஒரு 5 வருஷம் கழிச்சோ ஒரு 10 வருஷம் கழிச்சோ என் பையனுக்காகவோ வீடு வாங்குறதுக்கு இல்லை நான் ஒரு கார் வாங்குறதுக்கு அப்படின்னு ஒரு சேமிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கலாம். அந்த நேரத்தில் திடீர்னு உங்களுக்கு ஒரு உடல் உபாதைகள் வருது, ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை, இல்லை ஒரு ஹார்ட்டில் ஒரு பிளாக் வருது, திடீர்னு ஒரு 3 லட்ச ரூபா செலவு வந்துச்சுன்னா உங்களுடைய சேமிப்பை மொத்தத்தையும் கொண்டு போய் மருத்துவ செலவில் கொட்ட வேண்டியிருக்கும். அப்போ இதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், மருத்துவ காப்பீடு எடுக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அடுத்து திடீரென ஏற்படக்கூடிய விபத்து, புதிய புதியதாக வரக்கூடிய வைரஸ்கள், அதனால் ஏற்படக்கூடிய நோய், உணவு கலப்படங்கள். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் ஒரு சாதாரண எண்ணெயிலேருந்து தண்ணியிலேருந்து எல்லாத்துலேயுமே கலப்படங்கள் இருக்குது. கலப்படம் இல்லைன்னு யாராலையும் உறுதி சொல்ல முடியாது. அவங்க ஏதோ கரெக்டாக கொடுக்குறாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான் எல்லா விஷயங்களும் நம்ம வாங்கி சாப்பிட்றோம். பட் எல்லா இடத்துலையும் ரசாயன பொருட்களும் இருக்குது, கலப்படங்களும் இருக்குது. இது உடலுக்கு கண்டிப்பாக தீங்கு விளைவிக்கிறதா இருக்குது. உடனடியாக இல்லை என்றாலும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழித்து மிகப்பெரிய அளவில் உடலில் பிரச்சனைகளை ஏற்படுத்துது. அதன் மூலம் ஏற்படக்கூடிய செலவு மிக அதிகம் என்பதை நீங்கள் உணரணும். அந்த ரீசனுக்காக தான் என்ன செய்கிறோம், மருத்துவ காப்பீடு திட்டம் எடுக்கிறோம். அனைவருக்கும் அரசு காப்பீடு திட்டம் கிடைப்பதில்லை. அரசு காப்பீடு திட்டம் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா மாதம் 10,000 ரூபா கூட நீங்கள் சம்பாதிக்கக்கூடாது. இன்றைக்கி அப்படி யாராவது சம்பாதிக்காமல் இருக்கிறாங்களா? ஏன் அரசு இப்படி ஒரு திட்டத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தெரியல. அப்போ மிக குறைவான சம்பளத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் 1.5 லட்ச ரூபா, 1,20,000 ரூபா சம்பளத்துக்கு குறைவாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அரசு காப்பீடு திட்டம். அதில் எல்லாமே கிடைக்குமானா கிடையாது. ஸோ ப்ரீமியமாக நீங்கள் பாலிசி எடுத்தால் தான் உங்களுக்கு என்ன செய்யப்படும், இந்த விஷயங்களை நீங்கள் பார்த்து கொள்ளப்படும். அதனால தான் அரசாங்கம் என்ன செஞ்சுச்சுன்னா, எங்களால் தான் கொடுக்க முடியலை, அதனால் அதில் இருக்கக்கூடிய அந்த காப்பீடு திட்டத்தில் இருக்கக்கூடிய GST 18% இருந்துச்சு. எப்போ வரையும்னா செப்டம்பர் 4ஆம் தேதி வரையும். செப்டம்பர் 4ஆம் தேதிக்கு 5ஆம் தேதியிலேருந்து இருக்குது. 22ஆம் தேதியில் தான் என்ன செய்கிறாங்க, ப்ரீமியத்தில் அந்த GSTயை எடுக்கிறாங்க. ஸோ இப்போயும் நம்ம புக்கிங் பண்ணி என்ன செய்ய முடியும், GST இல்லாத ப்ரீமியத்தை நம்ம பாலிசி போட முடியும். ஸோ கவர்மெண்ட்டு இவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கு, எல்லாருக்கும் போய் காப்பீடு திட்டம் போகணும் அப்படின்னு. அப்போ நீங்கள் அதை உணர்ந்து என்ன செய்யணும், மருத்துவ காப்பீடு திட்டத்தை எடுக்கணும். அதுக்காக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு என்ன செய்யணும், மருத்துவ காப்பீடு அவசியம் அப்படின்றத இதனாலேயும் உணர்ந்துக்கோங்க. அடுத்து இப்போ ஒரு மருத்துவ செலவு வருது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, மற்றவங்கக்கிட்ட கடன் வாங்கணும், கடனுக்கு வட்டி கட்டணும், அப்புறம் அசலையும் கட்டணும். இதற்கு நம்ம கூடுதலாக உழைக்கணும், மன சோர்வு வரும், மன நிம்மதி போகும். ஸோ கடுமையாக உழைச்சி திரும்ப வியாதிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இவ்வளத்தையும் தாங்க முடியுமா அப்படின்றத யோசிங்க. யோசிச்சுட்டு ஒரு குறைந்த ப்ரீமியத்திலையாவது என்ன செய்யணும், ஒரு மருத்துவ காப்பீடு திட்டத்தை கண்டிப்பாக போட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான் எதிர்வரக்கூடிய காலங்களில். அதுக்காக தான் மருத்துவ காப்பீடு எடுக்கிறோம். சப்போஸ் நம்மளுடைய தேவைகளை நம்மளால் நிறைவேற்ற முடியலை அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், நம்ம உறவினர்கிட்ட கேட்போம், நம்ம நண்பர்கள்கிட்ட கேட்போம். ஸோ இப்படி யார்கிட்டையாவது கேட்டு எப்படியாவது காசை பெரட்டி என்ன செய்வோம், இந்த விஷயங்களை பார்ப்போம். ஸோ ஒரு சில நல்லவர்கள் இருக்காங்க, பட் எல்லாருமே நல்லவர்கள் இல்லை. அவர்களுக்கும் என்னது ஒரு தேவை வரும்பொழுது திடீர்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இன்னொரு ஆள்கிட்ட போய் நிற்கணும். ஸோ இப்படியேப்பட்ட சூழ்நிலையில் மருத்துவ காப்பீடு திட்டம் தான் உங்களுக்கு உதவும் என்பதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மருத்துவ காப்பீடு திட்டம் எடுக்கணும். மருத்துவ காப்பீடு சரியான நபரிடம், புரிதல் உள்ள முகவரிடமும், முடிந்தால் என்னிடமும் எடுக்கவும். தொடர்புக்கு என்னுடைய நம்பரை கொடுத்துருக்கேன், இதில் தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ மருத்துவ காப்பீடு திட்டத்தை பலர் என்ன செய்கிறாங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரான்ச்சில் எடுக்கலாம், பக்கத்தில் இருக்கக்கூடிய முகவர்கிட்ட எடுக்கலாம். பட் அவங்க உங்களுக்கு சரியான சப்போர்ட்டு பண்ணுறாங்களா அப்படின்றத நீங்கள் யோசிங்க. ஸோ என்னுடைய தரப்பில் இருந்து நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். இது போக நிறுவனத்தில் ஒரு எம்ப்ளாயியாக நான் ஒர்க் பண்ணுறேன். ஸோ நிறுவனம் சார்ந்த விஷயங்களும் எல்லாமே எனக்கு தெரியும். நீங்கள் சந்திக்கக்கூடிய முகவர்கள் எல்லாருக்குமே என்ன செய்யாது, எல்லா விஷயங்களுமே தெரியும், நம்ம என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் வந்து சரியான புரிதலோடு என்ன செய்யுங்க, பாலிசிகளை எடுங்க, சரியான முகவரிடம் அணுகி பாலிசி எடுங்க. எல்லா விஷயங்களுமே, ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 50 முகவர்களுக்கு மேலே நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அவங்க எனக்கு பாலிசிகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்னுடைய தரப்புலேருந்தும் பாலிசிகளை என்ன செய்கிறேன், மற்றவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அப்போ என்னால் ஒரு மற்றவங்களுக்கும் நாலேஜும் கொடுக்க முடியும், பாலிசியும் இஷ்யூ பண்ண முடியும். ஸோ ஒரு கம்பெனியுடைய எம்ப்ளாயியாகவும் இருக்கிற முடியும். அப்படின்ற நேரத்தில் உங்களுக்கு பல்வேறு விதத்தில் என்னால் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். ஸோ ஒரு இடத்துல சப்போர்ட்டு தான் ரொம்ப முக்கியம். நாளைக்கு ஒரு கிளைம்னு நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சேல்ஸ் மேனேஜர் வேணும், ஏஜென்ட் வேணும், பிரான்ச் மேனேஜர் வேணும், அதுக்கப்புறம் உங்களுக்கு கிளைம் டிபார்ட்மெண்ட்டில் அந்த கிளைம் ஹெட்டு வேணும். இவங்க எல்லாத்தையும் தெரிஞ்ச ஒரு நபரால் தான் உங்களுடைய கிளைமை மிகவும் எளிதாக ஹேண்டில் பண்ண முடியும். அந்த அளவுக்கு எங்ககிட்ட சப்போர்ட்டிவ் இருக்குது. ஸோ அதனால் வெறும் ஒரு முகவரால் மட்டும் எல்லாமே செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவராலையும் முடியும். பட் என்னுடைய தரப்பில் இருக்கக்கூடிய சப்போர்ட்டிவை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் சிறந்த முறையில் உங்களுடைய தேர்வாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். என்னால் உங்களுக்கு பாலிசிகளை வழங்கி அதை முழுமையான உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் மருத்துவ காப்பீடு திட்டத்தில் என்னால் சப்போர்ட் பண்ண முடியும். உங்களுடைய ப்ரீமியம் தெரிஞ்சுக்கொள்ள இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். தற்பொழுது ஜிஎஸ்டி கிடையாது. ஜிஎஸ்டி இல்லாமல் பாலிசி கொடுக்க முடியும். அந்த வாய்ப்பை நீங்கள் என்ன செய்யுங்க, எடுத்துக்கோங்க. மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பி வைங்க. அவங்களும் ஒரு நல்ல மருத்துவ காப்பீடு திட்டத்தை எடுத்து பயனுள்ளதாக அவங்களுடைய வாழ்க்கை அமையட்டும். நன்றி.